ஓம் ஸ்ரீ சாய்ராம். அதாவது வந்து எந்த இடத்துக்கு போனாலுமே ஒரே பிரச்சனை, தடங்கல், பணம் வரமாட்டேங்கிறது, திருமண தடையாக இருக்குது, வேலைக்கு போனாக்க இன்டர்வியூலேயும் வந்து செலக்ட் ஆகிறோம், ஆனால் கிட்டக்க கை கிட்டக்க வருது, வாய்க்கிட்ட எட்ட மாட்டேங்கிறது. இந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகள் வந்து சில வீட்டில் ஓடின்னு இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு ஜாதிக்காயை வச்சு எப்படியெல்லாம் அதை பண்ணி அந்த உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம், எப்படி உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்தியெல்லாம் எடுத்துகிட்டு திருஷ்டி தடங்களை யாராவது வந்து எதாவது பண்ணியிருப்பாங்களோன்னு ஒரு பயம் கூட இருக்கும், இதெல்லாம் எப்படி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து இந்த ஒரு சின்ன பொருள் போதும். இந்த சின்ன பொருளை வச்சுட்டு நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணிக்கலாங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லியிருக்கிற முறைப்படி செய்யுங்க, 100% வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Facebook and Instagram page follow பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கு வந்து சின்ன சின்ன பொருளை வச்சு பரிகாரம் தீர்வு சொல்லியிருக்கேன். நீங்கள் கோவில் கோவிலாக சுற்ற வேண்டாம், ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியர் ஜோசியராக போக வேண்டாம், எதுவுமே வேண்டாம். வீட்டிலேயே உட்காந்து இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை பண்ணிக்கோங்க. எப்படியானாலும் நீங்கள் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நிறையா வந்து இந்த கிரக கோளாறு இது அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே இங்கே போய் காசு செலவழித்து சுற்றவே வேண்டாம். வீட்டிலேயே உட்காந்து இந்த சின்ன சின்ன பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதோடு இல்லாமல் பிரச்சனையை கண்டு எப்போவுமே பயந்து ஓடிடாதீங்க. ஐயோ நமக்கு பிரச்சனை வந்துடுது, இனிமேல் எப்படியே போயிடுமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. பிரச்சனை வந்ததுங்கிறது வந்து ஒரு சைக்கிளில் அது வந்திருக்கு. நல்லா இருந்த காலமும் இருந்திருக்கு, இந்த மாதிரியும் வரும். அந்த சைக்கிளில் வரும்பொழுது நம்ம தாக்கு பிடிச்சிட்டு வெளியில் வரணும். இதை கண்டு பயந்து ஓடிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக பேராசைப்பட்டுண்டு ஏதாவது ஏமாந்து போகிறது, இல்லை வந்து நமக்கு நம்மளே நம்ம வந்து பணத்தை சேர்த்து வச்சுக்காமல் இருக்கிறது, ரொம்ப நம்ம மேலே வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸில் சிலதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணாதீங்க. பிரச்சனையை வந்து கூடிய வரைக்கும் பிரச்சனை எப்போவுமே வராமல் இருக்கிறதுக்கு தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நேரங்காலம் சரியில்லாத போது கூட மேனேஜ் பண்ண முடியும். எங்கேயா போய் சிக்கிக்காதீங்க. ஓகேவா? நான் வந்து இதை உங்கள் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்பராக கைடன்ஸ் கொடுக்குற பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிக்கிறது எப்படி, அதுக்கான பொருட்கள் எது, அதுக்கான மந்திரம் எது, சுவிட்ச் வேர்டு எது, எல்லாமே நான் சொல்லி கொடுக்குறேன். ஒருவேளை உங்களுக்கு என்கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்ன அப்படின்னு அனுப்பினீங்கனாக்கா உங்களுக்கு அதுக்கு தேவையான சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளும் உங்களுக்கு வந்து சுவிட்ச் வேர்டு, மந்திரம் எல்லாமே நான் கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் கவலையே படாதீங்க. எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. ஓகேங்களா? எல்லா பிரச்சனையும் தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுத்து நீங்கள் நினச்ச பிரச்சனை கூட அப்படியே ஸ்லோவாக மறைஞ்சு போயிடும். ஓவர் நைட் எல்லாம் சேஞ்ச் ஆகாது.
ஸ்லோவாக மறைஞ்சு போயிடும். கவலையே பட வேண்டாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வீட்டில் இருக்கிற தீய சக்தியை எடுத்துட்டு நல்ல சக்தியை எப்படி கொண்டு வந்து பண வரவை எப்படி அதிகரிச்சுக்கிறது, உங்கள் வீட்டில் வந்து சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் எப்படி அதிகரிச்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து ஜாதிக்காய் தான். ஓகேங்களா? இந்த ஜாதிக்காயை வச்சு தான் இப்போ நம்ம என்னென்ன பரிகாரம் பண்ணி நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்க போகிறோம், எப்படி பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை இணைச்சிக்க போகிறோங்கிறது தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை வந்து ரொம்ப ஏழ்மை நிலைமையில் இருக்கிறவங்களும் பண்ணலாம், நல்ல வசதியாக இருக்கிறவங்களும் பண்ணலாம். இது பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பிரச்சனைங்கிறதே வராது. இன்றைக்கி வசதியாக இருக்கும், நாளைக்கு வேறு ஏதாவது பூதாகரமாக பிரச்சனை வரலாம். அதனால் எப்போவுமே வந்து நல்ல காரியங்களை வந்து நீங்கள் ரெகுலராகவே செஞ்சுக்கிறது தான் நல்லது. இந்த நமக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது தான் இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது வந்து வச்சுக்காதீங்க. ஓகேங்களா? ஜாதிக்காவை வாங்கி பொடிச்சு வீட்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க, கொஞ்சம் பவுடர் ஃபார்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஜாதிக்காய்க்கு வந்து ஒரு அபரிதமான சக்தி. இதுக்கு வந்து செல்வத்தை ஈர்க்கிற சக்தியும் இருக்குது, பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற சக்தியும் இருக்குது, நம்மளோடையும் அது இணைச்சிக்கும் சீக்கிரமாக. ஸோ உங்களுக்கு வந்து பிரபஞ்ச சக்தியோடு இணைச்சி நீங்கள் வந்து பணத்தை வந்து எப்படி பெறுறது, உங்களுடைய கடனை எப்படி அடைக்கிறது, உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணிக்கிறது, உங்கள் மேலே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, தீய சக்தி, திருஷ்டி, நிறையா பேர் வந்து எதை எதாவது பண்ணியிருப்பாங்களோன்னு அந்த பயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி போக்கிக்கிறது தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்னன்னாக்கா, ஒரு ஜாதிக்காவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் வீட்டில் வந்து கேஸ் ஸ்டவ் இல்லைனாக்கா மெழுகுவர்த்தி ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அது மேலே அந்த ஜாதிக்காவை ஏதாவது இதில் பிடிச்சிட்டு எரிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு ஃபுல் ஜாதிக்காவும் எரிஞ்சிடணும். அதை எரிக்கும் பொழுது நீங்கள் என்னன்னாக்கா, எனக்கு இருக்கிற தடங்கள், தீய சக்தி எல்லாத்தையுமே எங்கள் குடும்ப வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் நீக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு அதை முழு ஜாதிக்காவை எரிச்சிடுங்க. அந்த எரிச்ச தூளை வந்து நீங்கள் வந்து எங்கே வேணாலும் தூக்கி போட்டுக்கலாம். இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பண்ண வேண்டியது. ஸோ நம்ம வந்து இப்போ தீய சக்தியை விலக்கியாச்சு. ஓகேங்களா? ஒரே ஒரு ஜாதிக்காய் போதும். ஓகே, இதை நீங்கள் எப்போ பண்ணணும்னாக்கா, ஒரு திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி 11 நாள் கண்டினியூஸாக பண்ணணும். ஒரு ஜாதிக்காவை எரிக்கிறீங்க, தூக்கி போட்டுறீங்க, நெக்ஸ்ட் டே இன்னொரு ஜாதிக்காய். இது மாதிரி வந்து 11 நாள் பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை தீய சக்திகளும் நீங்கிடும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியை வந்து காமிக்கிறதுக்கு அது ரெடி ஆகிடும். இதை இப்போ வந்து 11 நாள் முடிஞ்சிடுத்து. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லா இப்போ மண்டே திங்கக்கிழமையும் இந்த ஜாதிக்காய் எரிக்கிறத வந்து வச்சுக்கோங்க. ஸோ அந்தந்த வாரம் வந்து உங்களுக்கு அந்த தீய சக்தி, உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்தியெல்லாம் விலகி போயிடும் உங்களுக்கு. ஸோ இதை ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாதிக்காயை எடுத்து அடுப்புலேயோ இல்லைனாக்கா மெழுகுவத்திலேயோ எரிக்கிறீங்க. அதை வந்து திங்கக்கிழமை ஆரம்பித்து 11 நாள் எரிச்சிட்டு வரீங்க. டெய்லி ஒரு ஜாதிக்காய் மாற்றணும், எரிச்ச ஜாதிக்காவை தூக்கி போட்டுடுறீங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்கனாக்கா, எல்லா திங்கக்கிழமையுமே இந்த ஜாதிக்காய் எரிக்கிறத வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. அதை எரிக்கும் பொழுது எங்கள் வீட்டில் இருக்கிற, எங்களை சுற்றி இருக்கிற தீய சக்திகள், திருஷ்டி எல்லாமே எங்களை விட்டு போயிடுத்து, நீங்கி போயிடுத்து, எங்களுக்கு நல்ல வழி பிறக்க போகிறது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நீங்கள் அதை எரிச்சிடுங்க. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஜாதிக்காவை எடுத்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்னதாக பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் பச்சைக்கற்பூரம் கொஞ்சம் போட்டு ஒரு ஜாதிக்காவை அதில் போட்டு வச்சிடுங்க. டெய்லி காலம்புரை நீங்கள் பூஜை பண்ணுறீங்களா பார்த்தீங்களா, அப்போ அந்த ஜாதிக்காயை மட்டும் வலது கையில் எடுத்துட்டு உங்கள் கோரிக்கை என்னவோ, எந்த கோரிக்கையாக வேணாலும் இருக்கலாம். அது பணத்துக்காக இருக்கலாம், கடனடையறதுக்காக இருக்கலாம், திருமணத்திற்காக இருக்கலாம், இல்லை யாருக்காவது வியாதி இருந்தால் அதுலேருந்து அவங்க விடுபடணுங்கிறதுக்காக இருக்கலாம், எவ்வளவோ இருக்கும் இல்லையா நமக்கு, இல்லை வியாபாரத்துக்காக இருக்கலாம். அது மாதிரி வலது கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் கோரிக்கையை சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு திருப்பி அந்த ஜாதிக்காயை அந்த கிண்ணத்தில் வச்சிடுங்க. இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை வந்து உங்களுடைய கோரிக்கை ஒரு கோரிக்கை வேண்டிக்கோங்க. ஒருவேளை உங்கள் கோரிக்கை நிறைவேறிடுத்துனாக்க அந்த ஜாதிக்காயை எடுத்து எங்கேயாவது வந்து கால்படாத இடத்துல மண்ணில் புதைச்சி வச்சுருவோங்க. உங்கள் வீட்டில் செடி கிடி இருந்தால் கூட அங்கே புதைச்சிட்டு திருப்பி அடுத்த கோரிக்கைக்கு புது ஜாதிக்காய் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வர வர என்ன ஆகும்னாக்க, நீங்கள் எந்த கோரிக்கைக்காக இதை செஞ்சீங்களோ அந்த கோரிக்கை வந்து கம்ப்ளீட்டாக நிறைவேறிடும். இது வந்து சில பேருக்கு வந்து ஒரு வாரத்திலேயே நடந்துடும், சில பேருக்கு வந்து 10 நாளில் நடக்கும், சில பேருக்கு ஒரே நாளில் கூட நடந்துடும். ஸோ உங்களுடைய இதை பொறுத்து இருக்குது, சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. அதனால் இதை கண்டினியூ பண்ணுங்கள். ஒருவேளை வந்து நீங்கள் கையில் வச்சிருக்கிற ஜாதிக்காய் வீணாக போயிடுத்துன்னு நினச்சா கூட அதை போட்டுட்டு திருப்பி சேம் கோரிக்கைக்கு வந்து இன்னொரு ஜாதிக்காவை புது ஜாதிக்காய் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். இது முடிஞ்சது. அடுத்தது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஜாதிக்காயை பொடிச்சு வச்சுக்கோங்க. எப்போவுமே பொடிச்சு வச்சுட்டு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த தீபத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த பொடியை வந்து நீங்கள் போட்டுருங்க. ரெகுலராகவே நீங்கள் தீபம் ஏற்றும் போது ஒரு தீபத்தில் போட்டாலும் சரி, நீங்கள் 4-5 தீபம் ஏற்றுறவராக இருந்தாக்கா எல்லா தீபத்துலேயுமே போடலாம். இது காலம்பரையாக இருந்தாலும் சரி, சாயந்தரமாக இருந்தாலும் சரி, இது தீபத்தில் வந்து போட்டுருங்க அந்த பொடியை. இது என்னன்னாக்கா அபரிதமான வந்து உங்களுக்கு பணத்தை வந்து ஈர்த்துண்டு வரும். உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். ஒரு சைடு வந்து உங்களோட நெகட்டிவ் எனர்ஜிலாம் ரிமூவ் ஆகிடும். இன்னொரு சைடு வந்து நீங்கள் உங்கள் கோரிக்கையை சொல்கிறீங்க. அடுத்தது வந்து இந்த ஜாதிக்காய் பொடியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது இது வந்து உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி கிட்டேருந்து உங்களுக்கு பணத்தை வந்து ஈர்க்கிறதுக்கு வந்து இது ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு அபரிதமான சக்தி இருக்குது. இன்னொன்று வந்து உங்களுக்கு பணமோ தங்கமோ வெள்ளியோ ஏதோ சேரணும்னு நினச்சிங்கனாக்கா 3 ஜாதிக்காவை எடுத்து அதை வந்து ஒரு சிவப்பு துணிலையோ மஞ்சள் துணிலையோ கட்டிடுங்க. அதோடு சேர்த்து கொஞ்சம் தங்கமோ இல்லை வெள்ளியோ எதுவோ உங்களுக்கு எது தேவையோ, ரெண்டையும் சேர்த்து வைக்கக்கூடாதுங்கிறதுனால தங்கமோ இல்லை உங்களுக்கு பணமோ இல்லை வெள்ளியோ ஏதாவது ஒரு சின்ன பீஸ் வச்சா கூட போதும். அதை வச்சு அதை மூட்டை கட்டிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. உங்கள் லாக்கர்லேயோ பீரோலையோ எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுடுங்க. இது என்னன்னாக்கா ஜாதிக்காயோட நீங்கள் வந்து எதை சேர்த்து வைக்கிறீங்களோ அதை வந்து அதை அதிகப்படுத்தும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து தங்கம் வச்சிங்கன்னா தங்க நகைகள் வாங்குற இது கிடைக்கும், சூழ்நிலை வந்து உருவாகும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினா கூட வாங்கினா அது வாங்கினது தானே. அதனால் வெள்ளி வச்சிங்கன்னா வெள்ளி நகை வெள்ளி பொருட்கள் வாங்குற சூழ்நிலை உருவாகும். பணத்தை வச்சிங்கன்னா பணம் பெருகிற சூழ்நிலை உண்டாகும். இது வந்து நீங்கள் சிவப்பு கலர் துணிலையும் கட்டலாம், மஞ்சள் கலர் துணிலையும் கட்டலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ இந்த ஜாதிக்காயில் இப்போ நான் 4 சொல்லியிருக்கேன். இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு சைடு வந்து உங்களுக்கு பணம் சேரும், பணத்தை ஈர்க்கிற தன்மை உருவாகும், நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் கிளியர் ஆகிடும். அதோடு இல்லாமல் நீங்கள் உங்கள் கோரிக்கையை சொல்லி ஒவ்வொரு கோரிக்கையை நிறைவேற்றிக்கலாம். எந்த கோரிக்கை சொன்னாலுமே அது வந்து நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் சொல்லணும். வேற எதையும் யாரையும் அழிக்கிறதுக்கோ கெட்ட காரியத்துக்கோ எந்த கோரிக்கையும் நீங்கள் சொல்லக்கூடாது. இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த ஜாதிக்காயில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா, எல்லா கடவுளுக்குமே இந்த ஜாதிக்காய் வந்து ஒரு பொதுவானது. நீங்கள் வந்து பிரபஞ்ச சக்திங்கிறதே வந்து பொதுவாக ஒரு கடவுள் தான். எல்லா கடவுளும் நீங்கள் வந்து எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, எந்த உருவ வழிபாடு பண்ணினாலும் சரி, எல்லா கடவுளுக்குமே இந்த ஜாதிக்காய் வந்து பொதுவானது. இதை வந்து நீங்கள் ஒருவேளை வந்து முஸ்லீம் கிறிஸ்டியனாக இருந்தால் கூட இந்த ஜாதிக்காயில் உங்களால் எதெல்லாம் முடியுமோ அந்த பரிகாரங்களை நீங்கள் பண்ணிக்கலாம். எந்த மதத்தினர் வேணாலும் பண்ணலாம். இதில் எதெல்லாம் உங்களுக்கு வந்து செட் ஆகுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு மேற்பட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஜாதிக்காயில் வந்து ஸ்விட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர், இதில் எது வேணாலும் எழுதலாம். இப்போ நான் வந்து ஏஞ்சல் நம்பர் சொல்கிறேன், அதை வந்து எழுதிக்கோங்க. 520. அதை வந்து ஒரு ஜாதிக்காயில் எழுதி நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் வச்சுடுங்க, இல்லைன்னா உங்கள் ப்ரேயர் பண்ணுற இடத்துல வச்சுடுங்க, இல்லை உங்கள் லாக்கரில் வச்சுடுங்க. இது என்ன பண்ணுன்னாக்கா உங்களுக்கு அந்த 520ங்கிறது வந்து பணத்தை ஈர்க்கிற நம்பர். அது அதோட சேர்த்து நீங்கள் ஜாதிக்காயில் எழுதி வைக்கிறதுனால ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஈர்ப்பு தன்மை வந்து ஜாஸ்தியாகும். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் பண்ணுங்க. 100% வந்து நீங்கள் கடன் சுமையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்கும், உங்களுடைய வேலை நல்லா இருக்கும், பணத்துக்கு வந்து பஞ்சமே இருக்காது, வீட்டில் வந்து ஒரு அமைதி இருக்கும், வீட்டில் சந்தோஷம் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க. 100% வந்து உங்கள் லைஃப் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இன்னும் டிப்ஸ் வேணும்னா என்னுடைய சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறையா வந்து டிப்ஸ் போட்டிருக்கேன் நான். அது டே டு டே லைஃப்க்கு யூஸ் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது கஷ்டத்தில் இருந்தால் நீங்கள் அதை சொல்லி அவங்களையும் பண்ண சொல்லுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணும்னா பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க. நான் வந்து உங்களுக்கு என்ன பொருள் கொடுக்கணும், என்ன வந்து உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்டு, என்ன வந்து மந்திரம் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன். சொல்லி உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியில் வந்துடலாம். இதை தவிர வந்து எங்கிட்டக்க ஆன்மீக பொருளை தவிர HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, இயற்கை டை, மங்குக்கு, சுகருக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு வேணுமானாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நான் தான் டைரெக்டாக பேசுவேன். நீங்கள் வந்து கால் பண்ணி பேசுங்க, இல்லைனா வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க. நான் நிதானமாக உட்காந்து உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.